வயல் மூவிஸ் தயாரிப்பில் டாக்டர் கே வீரபாபு இயக்கத்தில் முடக்கறுத்தான் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல டாக்டர் கே வீரபாபு, மகானா மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக திரு தமிழருவி மணியன் அவர்கள், திரு தங்கர் பச்சான் அவர்கள், திரு சமுத்திரக்கனி அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த படத்தில் வந்து நம்ம வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். இந்த படத்துடைய முக்கிய விஷயமே இந்த அரசியல்வாதிகள் இடத்துல, இந்த அதிகாரிகள் இடத்துல நம்ம ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். என்ன கோரிக்கைன்னா, பெருசாக நம்ம வந்து பெரிய கோரிக்கையெல்லாம் வைக்க முடியாது. ஒரு கோரிக்கையை கொடுத்தோம்னா ஆயிரம் ஆயிரம் பேப்பர் அங்கே இருக்கும், ஆயிரத்தி ஒன்றாவது இது இருக்கும். திரைப்படங்கள் வாயிலாக அந்த காலத்தில் எம் ஆர் ராதா அவர்கள் காலத்தில், கலைஞர் அவர்கள் காலத்துல எல்லாம் நாடகம் போட்டு மக்களுக்கு இந்த விழிப்புணர்வை சொல்லுவாங்க. நாட்டில் என்ன நடக்குதுங்கிறத இதன் மூலமாக சொல்லுவாங்க. அந்த நாடகங்களை பார்க்குறதன் மூலமாக மக்களுக்கு அந்த செய்தி போய் சேரும். இப்போ வந்து இந்த திரைப்படத்தின் மூலமாக நாட்டில் நடக்கிற இந்த அநியாயங்களை, அக்கிரமங்களை நம்ம ஒவ்வொன்றா எடுத்து சொல்லணும். அதுதான் என்னுடைய நோக்கம். அதனால் இந்த சிறை சார்ந்த கோரிக்கையை நான் வைக்கலை. எல்லா அரசியல்வாதிகளுமே தமிழ் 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 மொழி தமிழ் மொழின்னு தான் நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக அரசியல் பண்ணுறோம். ஆனால் தமிழ்நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்? ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கலாம். இப்போ ஈரோடுனா மஞ்சள், மதுரைனா மீனாட்சி அம்மன் கோயில், இன்னும் ஒரு சிறப்பு. தமிழ்நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்னா நம்ம எதை சொல்லுவோம்? விவசாயம் நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதை தாண்டி விவசாயம் எல்லா நாடுகள்லையும் இருக்குது, உலகம் பூரா விவசாயம் இருக்குது. அதை தாண்டி ஒரு விஷயம் தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னா தமிழ் மருத்துவம், சித்த மருத்துவம். ஆனால் இந்த நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக இந்த அரசியல்வாதிகள் அது அவமானப்படுவதை, அசிங்கப்படுவதை வேடிக்கை தான் பார்த்தார்கள்.